ஹாய், ஹலோ, வணக்கம் விவசாய சொந்தங்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன், நீங்களும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா நம்ம SUBSCRIBER தோட்டத்தில் வந்து நம்ம வந்து தென்னங்கன்றுலாம் வச்சு கொடுத்துருந்தோம். இப்போ அவங்களுக்கு தெரிஞ்ச ஒரு தோட்டத்தில் நோபலும் கரும்பு முருங்கையும் வெட்டி எடுத்துகிட்டு வந்திருந்தோம். அந்த வீடியோவும் பார்த்துருப்பீங்க. இப்போ அவங்களுக்கு பதியம் வைக்கிறதுக்காக நம்ம டீம் வந்து உள்ளே வந்து வேலை செஞ்சிட்ருக்கோம். அது எப்படி வைக்கிறோம் அப்படிங்கிறத பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. முடிஞ்ச வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு விவசாயிக்கும் ஒரு ஆதரவு கொடுத்துட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இப்போ இது எதுக்காக கொத்தி விட்றோன்னா, இந்த மண் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டைட்டாக இருக்கும். என்னதான் உழவு போட்டிருந்தாலுமே அதில் வந்து கொஞ்சம் இறுகி தான் இருக்கும். அதனால் இப்படி கிளறி விட்டுட்டோம்னா அதில் வந்து குத்துறதுக்கு நல்லாயிருக்கும். அதுக்காக மம்பட்டி வச்சு இப்படி கொத்தி விடுவாங்க. இனி அதில் கம்பு எப்படி வைக்கிறோம் அப்படிங்கிறத பாருங்கள். ஆனால் முத முதல்ல வைக்கும் போச்சுல ஒரு லேடிஸ் வச்சா நல்லாயிருக்கும். அதனால் அந்த டீமில் வந்து 4 லேடிஸ் இருக்காங்க. அவங்க கையால் முதல்ல வந்து ஆரம்பிக்க போகிறோம் பாருங்கள். இப்போ இது பார்த்தீங்கன்னா இதுதான் தும்பட்டு அப்படிங்கிறது. இது வந்து லெதல் தெஞ்சி, அதாவது இது வந்து மகேந்திரா கம்பெனியோடது டிராக்டர் பிராண்டுன்னு வரும். இது வந்து மிகப்பெரிய ஒரு நோய். இது பார்த்தீங்கன்னா மண்புழுக்கு எதிரி கிடையாது. ஒரு சில கரையான், அப்புறமா சாருறிஞ்சி பூச்சி, அதுக்காக இது கொடுக்கறது. அது எப்படி போடுறோன்னு பாருங்க. இது வந்து கையில் கவர் போட்டு தான் போடணும். இப்போ கவர் இல்லை, அதனால வந்து நம்ம கையில் போட்டு போடுறோம். நம்ம அதுக்கேற்ற மாதிரி நம்ம சோப் போட்டு கழுவி க்ளீன் பண்ணிடுவோம். நம்மளுக்கு அதோட மெத்தடுகள் தெரியும். அதனால தெரியாதவங்க யாரும் கவர் இல்லாமல் யூஸ் பண்ணாதீங்க. இல்லைன்னா ஸ்பூன் வச்சு போடுங்க.
மறுபடியும் நம்ம வீடியோ கிராஸ் ஆகுமேனே. மறுபடியும் ஒரு கம்பு தரணும். மறுபடியும் எனக்கு நம்ம கொண்டு போனால் கிடக்காது.
கட் பண்ணு. இப்போ 2-3 லேடிஸ் வந்து ஃபேஸ் காட்டுறதுக்கு கொஞ்சம் யோசிச்சாங்க. அதனால நம்ம வந்து அவங்க வைக்கிறத வீடியோ எடுக்கல. இப்போ வந்து ஜென்ஸ் வச்சுட்டு இருக்காங்க பாருங்க, எப்படி வச்சு கொடுக்குறோம் அப்படின்னுட்டு நம்ம சப்ஸ்கிரைபருக்காக. அந்த கம்பை கொஞ்சம் கட்டையாக வெட்டிருக்கலாம்லானே, ஏன்னா அவ்வளோ ஹைட்டாக வச்சுருக்கீங்க?
இது இவங்க வந்து இப்படி அழகாக நீட்டாக வச்சு வச்சுருவாங்க. இப்போ நம்ம டீம் பசங்கள்லாம் என்ன பண்ணுறாங்கன்னு பாருங்கள். அப்படியே இந்த பக்கம் பாருங்கள். இப்போ அவங்க கூட சேர்ந்து நானும் வெட்டிக்கிட்டு இருந்தோம். இப்போ வீடியோ எடுக்கிறதுக்காக இங்கே வந்திருக்கேன். யார் இது? இங்கே பாரு இவனா, நாகராஜா, நாகராஜ சோழன். நல்ல ஒரு உழைப்பாளி, வேலை செய்கிறதுல நல்லா வேலை செய்வான். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம டீம் வந்து மும்முரமாக வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. தீயாக நிற்கிறாங்க. இது எல்லாமே ஃபயர் ஸ்டேஷன் மாதிரி இருக்குது எனக்கு பார்க்குறதுக்கு, ஃபயர் மாதிரி இருக்காங்க. இப்போ நான் வந்து தலையில் குல்லா வச்சுருப்பேன். காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த ஏரியாவில் நல்ல ஒரு காற்று அடிக்குது. ஓப்பன் பிளேஸ், நல்ல ஒரு திறந்த வெளி. ஏன்னா சுற்றிலும் பார்த்தீங்கன்னா காலி கிரவுண்ட் மாதிரியே இருக்குது. அதனால நல்லா காற்று அடிக்குது. அதனால பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து இப்போ காதில் காற்று போச்சுன்னா சளி பிடிக்கும். அதனால் அப்போ இது துண்டு போட்டிருக்கோம். பாருங்கள் நம்ம டீம் எப்படி வேலை செய்கிறாங்கன்னுட்டு, அது எப்படி பதியம் வைக்கிறாங்க அப்படிங்கிறதே பார்க்கலாம். அங்கே ஒரு டீம் வந்து பதியம் வச்சுக்கிட்டு இருக்காங்க. 2 பேர் பதியம் வைக்கிறாங்க. ஒரு ஆள் எடுத்து கொடுக்குறாங்க, இன்னொரு ஆள் இங்கேருந்து எடுத்து கொண்டு போவாங்க. நானும் இவங்க கூட சேர்ந்து வெட்டி சைஸ் பண்ணி லாஸ்ட்டில் அடியில் வந்து பார்ப்பேன். ஏன்னா ஏதாவது பிசுறுகள் இருக்கா அப்படின்னுட்டு நம்மளை நம்பி சொல்லியிருக்காங்க. அதனால் அந்த வேலை வந்து பர்ஃபெக்டாக இருக்கணும். அதுக்காக இப்போ இதில் வந்து தரமில்லாத கம்புகள், அதாவது எப்படின்னாக்கா அடியில் வந்து ரொம்ப வளைஞ்சிருக்கும், கோணலாக இருக்கும். அதெல்லாம் வந்து இப்படி தான் வெட்டி கழிச்சிருவோம். நீங்கள் நினைக்கலாம் இதெல்லாம் கூட வச்சா வந்துருமே அப்படின்னுட்டு. ஆனால் இதெல்லாம் வச்சா மரம் வந்து ஸ்ட்ரெயிட்டாக வராது. காற்று அடிக்கும் போச்சுல அதோட ஷேப் வந்து மாறிடும். அதனால் அதுகெல்லாம் வந்து கழிச்சிருவோம். அதனால தான் எப்போவுமே கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே தான் வெட்டி எடுப்போம். மண் நல்லா இருவிட்டானா ரொட்டேட்டர் போட்டாலுமே.
மேலே நல்லா காயுது, கீழே ஈரம் இருக்குது பற்றிலாம்.
உள்ள இன்னைக்கு தெரிய ஃபுல்லாக பிடிக்கணும் தண்ணி.
இன்னைக்கு தண்ணி பிடிச்சிரும் இன்னைக்கு. ஏன்னா தண்ணி பிடிச்சாதான் அந்த ஈரம் கொஞ்சம் கூட கொஞ்ச நாள் நிற்கும்.
ஃபுல்லாக பிடிச்சிட்டு ஒரு.
பார்த்தீங்கன்னா நோபல் முருங்கை நம்ம SUBSCRIBER தோட்டத்துக்கு வந்து பதியம் வச்சுருக்கோம். ஏற்கனவே வெற்றையெல்லாம் பார்த்துருப்பீங்க. இது பதியம் வைக்கிறது எப்படி எவ்வளோ வச்சுருக்கோன்னு பாருங்கள். ஒரு 2000லேருந்து 2500 கம்பு வரைக்கும் இருக்கும். அப்படியே அடுத்தால பார்த்தீங்கன்னா இது வந்து அடுத்த வெரைட்டி கொஞ்சம் தள்ளி வச்சுருக்கோம். இப்போ சரியான வெயில் அடிக்கிறதுனால தண்ணி விட்டுட்ருக்காங்க. ஏன்னா அந்த மண் வந்து ரொம்ப டைட்டாக இருக்குது, ஹீட் ஏறுது, அதனால் இப்போ தண்ணி விட்டுட்ருக்காங்க. இனி இதை முடிஞ்சதுக்கப்புறம் நாங்கள் கிளம்பிடுவோம். ஓகே, இன்னும் 2 நாள் ஆகும்னு நினைக்கிறேன். ஏன்னா இன்னும் எவ்வளோ கம்பு இருக்குதுன்னு பாருங்கள். இன்னும் இது வந்து நம்ம பிஏ வெரைட்டி. அப்படியே அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கரும்பு வெரைட்டி இருக்குது.
இதெல்லாம் வந்து ஆகாத கம்புகளை வந்து கழிச்சு வச்சுருக்கோம். இப்போ இதெல்லாம் வந்து ஆகாது, ஏன்னா வண்டியில் கொண்டு வர முடியல அடிபடுறது. அதனால் இது எல்லாமே கழிவு கம்புகள். இப்போ இது பார்த்திங்கன்னா இது வந்து கரும்பு கம்பு. இது வந்து லாஸ்ட்டாக மூணாவதாக வைக்கணும். இப்போ பார்த்திங்கன்னா இங்கே வேலை செஞ்ச லேடிஸ் எல்லாமே சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. நம்ம டீம்லாம் குளிக்கிறதுக்காக ரெடி ஆகிட்டு இருக்காங்க, கிளம்பலாம் அப்படின்னுட்டு. சரி, ஓகே விவசாய சொந்தங்களே, அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. முடிஞ்ச வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு விவசாயிக்கு ஒரு ஆதரவு கொடுத்துட்டு பாருங்கள். நன்றி. இந்த ஒருத்தன் குளிக்கவே செஞ்சுட்டான்.